எல்லாருக்கும் வணக்கங்க. ஒவ்வொரு நாளுங்க பொழுது விடியுதில்ல, அது தேர்வு மாதிரி தான். தேர்வு வந்துக்கிட்டே இருக்குது. நம்ம இது வரைக்கும் எத்தனை தேர்வு எழுதியிருக்கோம். தேர்வு வந்து கொண்டே இருக்கிறது. தேர்வு எழுதுகிறவங்களும் ஒரே ஆளாக தான் இருக்காங்க. ஆனால் வினாத்தாள் மாறுது, வினா மாறுது, பாடம் மாறுது, இதுதான். ஆனால் தேர்வு எழுதிக்கிட்டே தான் இருக்கும். 100 எடுக்கணும் அப்படிங்கிறது நம்ம நோக்கம். குறைந்தபட்சம் பாஸ் மார்க்காவது வாங்கலாம்ல. அது வாங்க தெரியாமல் தான் இன்றைக்கி நிறைய பேர் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு சிக்கிக்கிட்டு தொல்லைப்பட்டுக்கிட்டு கிடக்காங்க. ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு நிகழ்வு வருது, ஆட்கள் வர்றாங்க, சூழல் மாறுது, வயசு கூடுது. எதிர்கொள்கிறத நம்ம எப்படி அதை எதிர்கொள்கிறோம் அப்படிங்கிறத பொறுத்து தாங்க மகிழ்ச்சியாக துக்கமாக துயரமா அப்படிங்கிறத நம்மளால் முடிவு செய்ய முடியும். இந்த வினாத்தாளில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பொதுவாக எல்லா வினாத்தாளும் இப்படி தாங்க, வாழ்க்கை வினாத்தாளும் இப்படி தான். கோடிட்ட இடத்தை நிரப்பு, சரியா தவறா, சரியான சொற்களை பொருத்துக, அதுக்கப்புறம் நான்கில் ஒன்றை தேர்ந்தெடு, சிறிய விடை எழுது, கட்டுரை வடிவில் விடை தருக. இதுதான் மொத்த வினாத்தாள். அதுதான் நமக்கும் கொடுக்கக்கூடிய கேள்வி. ஆனால் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? இந்த கோடிட்ட இடத்தை நிரப்புங்கிற இடத்துல கட்டுரை வினா மாதிரி பதில் எழுதிக்கிட்டு இருக்கோம். இந்த ஒரு மார்க்கு கேள்விக்கு உரிய நீங்கள் எவ்வளோ எழுதினாலும் ஒரு மார்க்குன்னா ஒரு மார்க்கு தான் அதுக்கு. நீங்கள் கட்டுரை வடிவத்தில் விடை எழுதுனா அதை திருத்தவே மாட்டாங்க முதல்ல. இந்த மாதிரி தான் நம்ம என்ன பண்ணுறோம், எதை எப்படி எடுக்கிறது அப்படின்னு நமக்கு தெரியல. நம்ம என்ன பண்ணுறோம், வினாத்தாளில் என்ன கேட்குறாங்கன்னு அந்த வினாத்தாளையும் படித்து பார்க்குறதில்ல, அந்த பாடப்பொருளையும் படித்து பார்க்குறதில்ல. கையில் வாங்கினோன்னா கடகடன்னு எழுத ஆரம்பிச்சிடுறோம். குழந்தைகள் கேட்கக்கூடிய கேள்வியெல்லாம் ஒன் வேர்டு மார்க்குக்கு உரியது தான். அதுங்களை உட்கார வச்சுக்கிட்டு கட்டுரைக்கு விடை எழுதுகிற மாதிரி அதுங்களுக்கு நம்ம பதில் சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதனால தான் பிள்ளைங்க நம்ம சொல்கிறத கேட்குறதே கிடையாது. இன்றைக்கி அது நமக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குல்ல. ஓரிரு வரிகளில் விடை தருக, சரியாக தவறாக தேர்ந்தெடுங்க, எஸ்ஆர் நோ சொல்லு, ஃபில் இன் the blanks, அதை ஃபில் பண்ணு, அதுதானே நம்ம சொல்ல வேண்டியது. ஆனால் அதை நம்ம சொல்கிறது இல்லை, கட்டுரை வினாக்கள் சொல்கிறோம். மனைவி கிட்ட என்ன பண்ணுறோம், கட்டுரை மாதிரி பேசணும் கணவன்கிட்டையும் மனைவிக்கிட்டையும். ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், எஸ்ஆர் நோ, ஒரே வார்த்தையில் பதில் சொல்லு, இதை ஃபில் பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறோமே தவிர அதுக்கு மேலே நம்ம ஒன்றும் சொல்கிறது இல்லை. தாய் தகப்பங்கிட்ட என்ன பண்ணுறோம், கோடிட்ட இடத்தை நிரப்புக, நான்கில் ஒன்றை எதையாவது ஒன்று நீ தேர்ந்தெடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோடையும் பேசுகிறதில்ல. இப்போ எல்லாரும் என்ன சொல்கிறாங்க, மனைவி தன்னோட சரியாக பேசுகிறது இல்லைங்கிறா, கணவன் பேசுகிறது இல்லைங்கிறான், தாய் தகப்பனார் பேசுகிறது இல்லைங்கிறாங்க, பிள்ளைங்க ரொம்ப பேசுகிறாங்கங்கிறாங்க.
இதுதாங்க. அதனால் வினாத்தாளை வாங்கிறதுக்கு முன்னால் அந்த பாடப்பொருளை ஒழுங்காக படிச்சிருக்கோமா அப்படின்னு பார்க்கணும். ஏன்னா யார்கிட்ட என்ன பேச போகிறோம், எதை பற்றி பேச போகிறோம், எவ்வளோ நேரம் பேச போகிறோம் அப்படிங்கிறது தான் கேள்வி. இப்போ இதையெல்லாம் நாம் பண்ணணும் அப்படின்னா நம்ம பதில் சரியாக இருக்கும். இப்போ நம்ம சயின்ஸ் பாடத்தை படிச்சுட்டு தமிழ் பாடத்தில் போய் கேள்வி பதில் எழுதுனா எழுத முடியுமா? இங்கிலீஷ் எழுதுனா எழுத முடியுமா? அறிவியல் படித்தா அதுக்கானதை தான் எழுத முடியும். அதே மாதிரி கணக்கை படிச்சுட்டு கவிதை படிக்க முடியுமா? கற்பனை வருமா? முடியாது. அதனால் நம்ம என்ன பண்ணணும்னா எதை படிக்க போகிறோங்கிறத தீர்மானம் பண்ணிக்கிட்டு படிக்க ஆரம்பித்தோம்னாங்க ஒவ்வொரு நாளும் நம்ம மிகச்சிறப்பாக நம்ம தேர்வு எழுதி தேர்ச்சி பெறலாம். குறைந்தபட்சம் முழு மதிப்பெண் பெறலை, 100க்கு 100 வாங்கலைனாலும் குறைஞ்சது ஒரு 35க்கு மேலேயாவது வாங்கி பாஸ் பண்ணலாம்ல. அந்த மாதிரி ஒவ்வொருத்தனும் நினச்சா பிரச்சனையே இல்லை, ஆனந்தமாக நம்ம வாழ்க்கையை நடத்த முடியும். சரிங்களா? நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.